ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் எடுத்து வந்திருக்கேன். என்னன்னா, இந்த BigBoss வீட்டை விட்டு ரெண்டாவது ஆளாக ஒருத்தர் வெளியேற போகிறார். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். என்னென்னா இன்னைக்கு டபுள் எவிக்ஷன் இருக்குது. என்னென்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நந்தினி வெளியே போயிட்டாங்க. ஸோ இன்னொரு எவிக்ஷன் இருக்குமா இருக்காது அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. பட் அப்டேட் என்னென்னா டபுள் எவிக்ஷன் தான். ஒன்று நந்தினி, இன்னொன்று ஓட்டிங்ஸ் அனாலிசிஸ் நம்ம டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். அதில் லாஸ்ட்டாக ஓட்டு கம்மியாக இருக்கிற நம்ம பிரவீன் காந்தி தான் இந்த BigBoss வீட்டை விட்டு வெளியே போகிறார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு ஃபேரான ஒரு அப்டேட் தான், ஃபேரான ஒரு டிசிஷன் தான். ஏன்னா பிரவீன் காந்தியால் வந்துட்டு இந்த BigBoss வீட்டுக்கு இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் நினச்ச விஷயங்களை பேச முடியாது, அவரே தடுமாறுறார். அதனால தான் ஆதிரைக்கிட்டே வந்துட்டு நீங்கள் நேற்றே பார்த்துருப்பீங்க, ஆதிரை வந்துட்டு ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ண வந்தா இல்லை இதுக்கு நான் தயாரில்லை இப்போது, அப்புறம் அப்படியே சண்டை ஆகிடும், வேண்டாம் நீங்கள் போங்க, இதுதான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு மாதிரி நோஸ் கட் பண்ணுற மாதிரி பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் பெண்களை பற்றி ஒரு சில விஷயங்கள், இப்போ இன்னைக்கு கூட லைவ்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, பெண்கள் உச்சத்துக்கு போயிட்டாங்கன்னா ஆண்களை மதிக்க மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். அதுவே தவறான விஷயம். எத்தனையோ பெண்கள் உச்சத்துக்கு போனாலும் கூட இருக்கிற ஆண்மகனை சேர்த்துக்கிட்டே போகிறாங்க. ஆண்மகனால முடியலையா நான் பண்ணுறவா அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சிட்டு போகிறாங்க. எல்லா வீட்லையும் இப்போலாம் வந்து முதல் மாதிரி கிடையாது. எல்லாருமே வந்து நீ உழைக்கிறியா நானும் உழைக்கிறேன், உனக்காக நான் இது பண்ணுறேன், நீ ஏதாவது பண்ணு அப்படி இப்படின்னு குடும்பத்தை கட்டி இழுத்துட்டு போகிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது இன்னுமே வந்து அந்த ஆணாதிக்கம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் அதெல்லாம் பழைய பஞ்சாங்க மாதிரி அதை வந்து இன்னும் பேசிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஆல்ரெடி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், பேராசைப்படுறதும் ரொம்ப ஆசை அந்த இது என்னமோ சொல்லியிருந்தார். அதெல்லாம் வந்து பெண்களுக்கு உரித்தானது, ஆண்களுக்கு கிடையாதுன்ற மாதிரிலாம் பேசியிருந்தார், தேவையில்லாதது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களால் அவரால் வந்துட்டு அவருக்கு அது வந்து அப்பயும் எதிர்ப்பு வந்துச்சு. ஸோ இன்னுமே வந்து எதிர்ப்பு வருமோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவருக்கு ஒரு தயக்கம் இருந்துச்சு. பட் இன்னைக்கு என்ன அப்டேட்னா அவர் இந்த BigBoss வீட்டை விட்டு கிளம்பிட்டார் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. இது அவருக்கு உண்மையிலேயே நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இதெல்லாம் விஷயம் வந்தாலும் அவர் சொன்ன கதை நல்லா நின்றுச்சு. நிறைய பேர் வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஸோ கண்டிப்பாக வெளியே போன நம்ம பிரவீன் காந்திக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லுவோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு டைரக்டர், அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அதேமாதிரி அவர் சொன்ன பாடத்தையும் நம்ம வச்சுக்கணும். எவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போனாலும் நம்மளுக்கு வந்து இந்த கால் ஒரு நடனம் ஆடும், அந்த காலில் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டா நம்ம ஒரு லெவலுக்கு போயிடுவோம். அதை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டால் நம்ம அகல பாதாளத்துக்கு போயிடுவோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது உண்மையிலேயே ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாரோட லைஃப்லையும். சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இப்போ பிரவீன் காந்தி வெளியே போயிருக்கார், இது எப்படி பார்க்குறீங்க? சப்போஸ் பிரவீன் காந்திக்கு பதில் வேற யாராவது போகணும், சப்போஸ் பிரவீன் காந்திக்கு பதில் வேற யாராவது போகணும்னு நீங்கள் யாரை சொல்வீங்க? மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.